ஆவடி, இதெல்லாம் எந்த சரகத்துல வருது? ஆவடி காவல் ஆணையரகம். கமிஷனரேட் வந்து கமிஷனரேட் சொல்லுவாங்கல்ல, ஆணையரகம். அது வந்து இது வந்து ஆவடி ஆணையரகம் கண்ட்ரோல்ல வருது. மாவட்டம் வந்து செங்குன்றம் மாவட்டம். ஓகே, உங்களுக்கு ரிலேட்டடா வந்து தமிழக அரசு வந்து என்னென்ன நடவடிக்கை எடுத்திருக்கு இந்த விமன் சேஃப்டிக்கு, அதை வந்து நீங்க பயன்படுத்தணும். இந்த விமன் சேஃப்டிக்கு இருக்குது என்னென்ன இருக்கு, என்ன இருக்குது? ஒரு ஆப் இருக்கு தெரியுமா? என்ன ஆப்? காவலன் உதவிங்கிற ஒரு ஆப் இருக்கு. அந்த ஆப்பை நீங்க வந்து கூகுள் இதுல பிளே ஸ்டோர் இருக்குல்ல, சாம்சங் போன அந்த மொத்த போனா அந்த அதுல பிளே ஸ்டோர்ல போயிட்டு அதை டவுன்லோட் பண்ணி வச்சிட்டீங்கன்னா அதுல நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. Not only உங்களுடைய சேஃப்டி, வேற நிறைய சைபர் கிரைம் எல்லாம் சம்பந்தப்பட்ட விஷயமும் கிளப் பண்ண ஒரு வெரி பிக் ரிசோர்ஸ் உள்ள ஆப். மேல வாங்க, நீங்க வாங்க. அதனால அந்த ஆப்பை பயன்படுத்துங்க. உங்களுடைய சேஃப்டி is ultimate important. தைரியமா இருக்கணும். ஓகே, எந்த விஷயம்னாலும் இமீடியட்டா கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய தைரியம் வரணும். Okay, it's a very modern era, contemporary era. இந்த எரால வந்து விமன் வந்து தைரியமா இருக்கணும். அதனால வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் வித் சார்பாகவும் ஆவடி காவல் ஆணையர் சார்பாக வந்து உங்களுக்கு வந்து இந்த பேம்லெட்ஸ் இதுல என்னென்னலாம் அவேர்னஸ் இருக்குன்ட்டு. காவலன் உதவி ஆப் டவுன்லோட் பண்ண தெரியாதவங்க யார் இருக்கா? இதுல இருக்கு. நாங்க வேணா ஒரு 2 மினிட்ஸ் டிஸ்பிளே பண்றோம். எப்படி எல்லாமே தெரியுமா? ஒருத்தன் காமிங்க உங்க இதுல செல்போன்ல.
யார்கிட்டாவது இருக்கா? காவலன் ஆப் யார்கிட்டாவது இருக்கா?
ஆ வாங்க, தெரிஞ்சவங்க. Very good. நீங்க எந்த காலேஜ்? Very good. என்ன படிக்கிறீங்க? Very good. இவங்கள மாதிரி மத்தவங்க யார் தைரியம் வேற யார் வச்சிருக்கீங்க? நீங்க வச்சிருக்கீங்களா மொபைல் ஆப் டவுன்லோட் பண்ணலையா? அப்ப வாங்க, இங்க வாங்க.
போங்க மேடம்.
சரி,
அதை டச் பண்ணாலே போன் கால் போகும்.
இங்க வாங்க, இங்க வாங்க. நெட்வொர்க் நெட் இருக்கா? டவுன்லோட் பண்ணிருக்கீங்களா? நீங்க பண்ணிருக்கோம். இதுல உள்ள என்னென்ன ஃபீச்சர் இருக்கு அதை பார்க்க தெரியுங்களா? பார்க்க தெரியுங்களா? ஓகே. இல்ல டீச் பண்ணணுமா?
போடக்கூடாது.
வேற யாரும் டவுன்லோட் பண்ணல? பண்ணிருக்கீங்களா? Very good. நீங்க மொபைல் இல்லையா?
இல்ல, தெரியாதவங்க ஒரு 2 நிமிஷம் அதை வந்து பாருங்க.
ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் அதை கோத்ரூ பண்ணுங்க. 2 மினிட்ஸ் மட்டும் டவுன்லோட் பண்றது, அதுல என்னென்ன ஃபீச்சர் நிறைய இருக்கு அதை மட்டும் 2 மினிட்ஸ் மட்டும். அவங்க ஏதாவது சப்போஸ் ஒரு அன்டுவர்ட் இன்சிடென்ட் நடக்கு, டக்குன்னு உங்களை இது பண்றாங்க, போன் ஆஃப் பண்றாங்க, நீங்க அதுல ஆன் பண்ணிட்டீங்கன்னா லொகேஷன் ஷேர் ஆயிரும். அதுக்கடுத்து ட்ராக் பண்ணாட்ட கூட அதுக்கு இப்போ சப்போஸ் ஒரு வெஹிக்கிள்ல நத்திங் will happen, but அந்த மாதிரி நடந்தா கூட வந்து உங்களோட லொகேஷன் ஒரு ஏதோ ஒரு இடத்துல லொகேஷன் ஷேர் ஆச்சுன்னா ஒரு வெஹிக்கிள் வந்து ட்ராக் பண்ணிடலாம், அப்படி சிசிடிவில பதிஞ்சிடும். அதுக்கடுத்து உங்க போனை சுவிச் ஆஃப் பண்ணா கூட நம்ம ட்ராக் பண்ணதுக்கு ஈஸியா இருக்கும். அதனால எந்த விஷயமே வந்து Ticket series இதெல்லாம் நம்மளுக்கு தேவைப்படாது, நமக்கு தேவைப்படாது அப்படின்னு ஒதுக்க கூடாது. ஓகே, எனி திங் ஹேப்பன் யாருக்குனாலும் என்னனாலும் நடக்கலாம் இல்லைங்களா? அதனால சேஃப்டி is ultimate important. இந்த காவல் உதவி ஆப்பை வந்து இப்ப எல்லாரும் டவுன்லோட் பண்ணிருங்க. 5 மினிட்ஸ்ல யாரு டவுன்லோட் பண்ணல?
Sister, செட்டிங்ஸ்ல போயிட்டு டிக்கெட் செக்.
So very very important. உங்க போனை யாரா பிடிங்கி எரிஞ்சிட்டா கூட வந்து நீங்க ஒரு தடவை ஆன் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து லொகேஷன் ஷேர் ஆயிரும்.
அந்த மூணு புள்ளி இருக்குல்ல
புரியுதுங்களா?
சிஸ்டர், உங்களால வந்து வீடியோவோட உங்களுக்கு ஆன் ஆகணும்னா முடியல அப்படின்னா ஒரு கிரிட்டிக்கலான ஒரு இடத்துக்கு
கல்லூரி மாணவிகள் தான் இந்த வந்து ஆப்பை டவுன்லோட் பண்ண அப்படின்னு கிடையாது. உமன்ஸ் யாரா இருந்தாலும் சரி, உங்க சிஸ்டரு, வீட்டுல வேலைக்கு போறவங்க, கல்லூரி மாணவிகளுக்கு மட்டும் தான் இந்த பிரச்சனை அப்படின்னு கிடையாது. அதனால நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸு, இந்த மாதிரி ஒர்க் பண்றவங்க எல்லாத்துக்கும் இந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ண சொல்லுங்க. காவலன் உதவி அப்படின்றத உங்களுக்கு அந்த வழிமுறைகள் எப்படி பண்ணணும் அப்படின்றது அந்த நோட்டீஸ் இருக்கு. இது உங்களோட மட்டும் இதுக்காக உங்க ஃபேமிலியும் கொண்டு போய் சேருங்க. இது கல்லூரி மாணவிகளுக்கு மட்டும் கிடையாது, ஒர்க் பண்ற உமன்ஸு, வீட்டுல இருந்து வெளியே வரக்கூடிய அனைத்து பெண்களுக்குமான ஒரு பாதுகாப்பு செயலி இந்த செயலி. அதனால நீங்க போய் வீட்டுல எல்லாத்துக்கும் இதை சொல்லிக் கொடுங்க. Okay, thank you.
ஆ சரிங்க. அம்மா, சீக்கிரமா கூட்டாங்கம்மா. டபிள்யூ போலீஸ் சீக்கிரமா கூட்டாங்க. ஆப்பு ரெடியா போட்டாச்சா? எல்லாம் எப்ப கிளாசின் டேவிட், சோழவரம் இன்ஸ்பெக்டர்.
போறீங்கன்னா உங்களுக்கு எனி எமர்ஜென்சி முடியல, யாரோ ஃபாலோ பண்றாங்க, பின்னாடி யாரோ வர மாதிரி தெரியுது, எங்களுக்கு வந்து முடியல, அதனால வந்து நான் உடனே எனக்கு வந்து போலீஸ் உதவி தேவைப்படுது அப்படின்னா 100க்கு 100 கால் பண்ணா எப்படியும் 1 மினிட் ஆகும் எடுக்கிறதுக்கு. ஆனா இது வந்து 2 செகண்ட்ல கண்ட்ரோல் ரூமுக்கு கால் போயிடும். எந்த பக்கத்துல இருக்கிற செக்டார் போலீஸ், அந்த பக்கத்துல இருக்கிற போலீஸ் வந்து உடனே வருவாங்க.
ஒரு சின்ன கரெக்ஷன், 2 செகண்ட்ஸ் கிடையாது, ஒரு 10 செகண்ட்ஸ் கிட்ட ஆகும். அது 10 செகண்ட்ஸ்ல உங்க ஃபோன் பேக் சைடில் உள்ள வீடியோ நீங்க ஃபோன் அப்படி வச்சிருக்கீங்கன்னா அது ஜென்ரலாக போகும்போதே வந்துடும்.
அது வந்து செட்டிங்ஸ்ல போயிட்டு.
அது நீங்க அந்த பேஜுக்கு போகிறதா இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக அது போயிட்டு தான் வரும். எஸ்ஓஎஸ் பேஜ் போகிறதா இருந்தாலே நீங்க எல்லா ஆப்லையுமே எப்பவுமே ஆக்சஸ்.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.